ஐயோ இவரா, இவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் தமிழுக்கான முதல் அஃபிஷியல் அப்டேட் விஜய் டெலிவிஷன்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரொமோ வந்து வெனஸ்டே ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே ஐ லோகோ வித் யார் அடுத்த பிக் ஹோஸ்ட் அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டை வந்து விஜய் டெலிவிஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight Tamil. So வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இந்த வட்டம் பிக் பாஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லை. இனிமேல் தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றதற்காக போகிற போக்கில் வந்து நம்ம எவ்வளோ நாள் கேட்டுட்டு இருந்தோம், ஒரு ரெண்டு ஐம்பது அப்படின்ற மாதிரி வடிவேல் வந்து ஒரு இடத்துல வந்து சில்லறையை கொடுத்துட்டு அது ரெண்டு ஐம்பதுன்னு சொல்லி கண்டக்டர்கிட்ட வந்து கேட்பார். அவர் வந்து கீழே இறக்கி விட்டு போய் ஒயின் சாப்பிட்டு வந்து அனுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட் வந்து கேட்டு போய் ரிவ்யூவர்ஸும் சரி, யூடியூபர்ஸும் சரி, ஆடியன்ஸும் சரி, எப்பா சீக்கிரம் அந்த ரெண்டு ஐம்பது கொடுங்கப்பான்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் வந்து கிடைக்காம விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கப்பா நம்ம எப்போ கொடுக்குறோம் அதுதான், சும்மா வந்துட்டுலாம் வந்து ஆட்டையை போடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஆட்டையை வந்து கலைச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் இப்போ வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம கற்பூரம் அடித்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே சொன்னோன்னு கேட்குறீங்களா? ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துட்டு வாங்க, டபால்னு ப்ரொமோ வந்து வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் விசாரிக்கும் பொழுது புதன்கிழமைக்குள்ளே ப்ரொமோ இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடித்து சொல்லிட்டாங்க. எப்படி புதன்கிழமைக்குள்ளே ப்ரொமோ பொங்கலை வந்து வச்சிடலாம்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்த்துட்டிங்களா எப்படி இருந்துச்சு? சும்மா நங்கூரம் மாதிரி சொல்லியிருக்கோமா? ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்து சொன்ன மாதிரியே நம்ம ப்ரொமோ டீம் வந்து பரவாயில்லடா நல்லா வேலையை பார்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. நம்மளை வந்து எதுவும் நடுத்தரில் இருக்காமல் விட்டிங்களே, ஏன்னா இந்த வட்டம் வந்து கேட்டிருந்தாங்க தாடி மீசியை நீ சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. பட் நான் சேவ் பண்ணல, ஏன்னா ப்ரொமோ வந்து வரப்போகுது அப்படின்ற அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதான். சரி, இன்னைக்கு ப்ரொமோ ஷூட் வந்து எப்போ எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு, எப்போ ரிலீஸ் ஆகுன்ற கன்ஃபியூஷன் இருந்துச்சு, இப்போ ரிலீஸ் ஆக போகிறது ப்ரொமோவா அப்படின்ற அடுத்த டவுட் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ப்ரொமோ இல்லை, ஆக்சுவலாக ஒரு லோகோ ரிவீல் தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னா, எப்பயுமே கமல் சார் வந்து வருவார்ல, வந்துட்டு அப்படியே கண் அப்படியே ஃபோக்கஸ் போகும், டக்குன்னு வந்துட்டு லோகோ வந்து ரிவீல் ஆகும். ஸோ ஹோஸ்ட் யார் ப்ளஸ் லோகோ வந்து ரிவீல் ஆயிரும் அப்படிங்கிறது தான். அந்த கான்செப்டில் தான் விஜய் டெலிவிஷன் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, யார் அடுத்த பிக் ஹோஸ்ட், அவ்வளோதான். ஆடி ஒரு கொஸ்டின் மார்க்கு, பின்னாடி ஒரு க்ரீன் பேக் ட்ராப்பு, ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகுது. ஏன்னா க்ரீன் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பார்வை எப்பயுமே இருக்கும். ஸோ புது ஸ்டார்ட் அப்படின்றதுனால பிக் பாஸ் டீம் வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி பேட்டர்னில் இந்த ஐ லோகோ ரிவீல் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரியே கமல் சாரோடைய இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறார் விஜய் சேதுபதி அப்படிங்கிறப்ப விஜய் சேதுபதியோடைய ஒரு மேனரிசமாக இருக்கட்டும், இல்லை எப்படி வந்து அவர் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு ஏகப்பட்ட கேள்வி வந்து இருக்கும்ல. ஸோ அதை தான் நம்ம வந்து யோசிக்கணும். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான். சரி, ப்ரொமோ ஷூட் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல், அதை பற்றி நம்ம வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு பேசுவோம். ஏன்னா அது வந்து வர்றதுக்கு வந்து கோட் படம் வந்து கொஞ்சம் அப்படி வாய்ஸ் வந்து இறங்கும் தெரியுமா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு மெயின் ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகிறது விஜய் சேதுபதி அவர்களோட என்ட்ரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐலோகோ ரிவீல், அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு சுவாரஸ்யமும் வந்து இன்றைக்கி அவ்வளோ கொடுப்பாங்க இவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து இவ்வளோ நேரம் அப்படியே கேட்டீங்களா இந்தா அப்படின்ற மாதிரி தூக்கி போடுவாங்களா, அந்த மாதிரி தான் வந்து போட போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம் ஃபர்தராக. சரி, ஓகே, இப்போ நம்ம ஒன்று பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கிரெடிட் கொடுக்காம நிறைய பேர் வந்து நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் அப்படின்ற மாதிரி உட்காந்து போட்டுக்கிட்டு நம்மளுடைய ஒர்க்கை வந்து அப்படியே வந்து அப்படியே ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி அப்படி போட்டு அடிச்சு விட்டு ஒரு ஈயை மட்டும் எடுத்து ஒட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா இன்னைக்கு இப்போ சொல்ல போகிற விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் முதல் சொன்னோம் அப்படின்ற மாதிரி உருட்டிடக்கூடாதுல்ல. ஏன்னா ஏற்கனவே ப்ரொமோ கிரெடிட் வந்து நமக்கு எவனும் வந்து கொடுத்த மாதிரி தெரியல. ஆக்சுவலாக ஒரு விஷயம் வந்து கொடுக்குறப்ப இப்போ நான் ஒரு சோர்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா அந்த சோர்ஸ் வந்து நேம் பண்ணுவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்டிக்கல்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம், ஓகேங்களா, அதே மாதிரி ப்ரொமோ டீம்லேருந்து நம்ம வந்து விசாரிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சோர்ஸே வந்து எவனுமே சொல்லாமல் நம்ம விஷயத்துலேருந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வார்த்தையே வராது. சரியா, ஊமையாயிரும். நாங்கள் தான் கண்டுபிடிச்சோங்க அதை, பிக் பாஸே நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்ற மாதிரி உட்காந்து ஊட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம். ஸோ என்ன நடக்க போகுது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு துணிக்கடை தான் மேக்ஸிமம் உள்ளே போயிட்டு அப்படியே வந்து அவர் பிளேசர் எடுத்து அப்படியே எடுத்து மாட்டுறாப்புல மாட்டுறப்ப ஒருத்தர் வந்து என்ன சார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்ன புது கெட்டப்பாக இருக்குன்னொடனே ஆமாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐலோகோ வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அவருடைய டைலாக் இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான். பட் இதுதான் கான்செப்ட். துணி கடைக்குள்ளே போகிறாங்க, போய் அப்படியே செக் பண்ணி ஒரு பிளேசர் எடுத்து மாட்டுறாப்புல, மாட்டினோடனே அப்படி ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸு ஒரு கடையில் இருப்பாங்கள்ல, அவங்க கேட்குறாங்க என்ன சார் புது கெட்டப்பா அப்படின்ற மாதிரி. ஆமான்ற மாதிரி இல்லை சிம்பிளாக ஏதாவது ஒன்று சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அப்படியே ஃப்ரீஸு. ப்ரொமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐலோகோ அப்படி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஒரு ப்ரொமோ டீம் நம்ம பேசின வரைக்குமே நமக்கு கொடுத்த தகவல். ப்ரொமோ ஷூட்டோடைய கான்செப்டும் நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அது நான் வந்து இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ சொல்லிட்டோம்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம், நான் தான் போய் ஃபஸ்ட்டு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிரெடிட் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ என்னடா அது எந்த தொழிலடா போட்டி இல்லாமல் இருக்கும். அதாவது போட்டி இருக்கலாம், ஆரோக்கியமான போட்டி. ஆனால் இப்படி டிப்பி அடிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கிரெடிட் வந்து கொடுங்க, ஆக்சுவலாக அதுதான் நம்ம பெருசாக கேட்குறது. சரி, ஏன்னா அவங்க ஒரு எஃபர்ட் போடுறாங்க, அதற்கான ஒரு உழைப்பு போடும்போது அப்படியே உட்காந்துக்கிட்டு நாங்கள் தான் இந்த பிக் பாஸை கண்டுபிடிச்சோம், நாங்கள் தான் சொன்னோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து செட் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி நம்ம ப்ரோமோ பார்த்துட்டு முடிஞ்சால் லைவ்ல சூட்டோட சூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்ற டீட்டெயிலை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறது இன்னமும் கேட்டுட்டு இருக்காங்க. டேய், விஜய் சேதுபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ பாண்டிச்சேரியில் போய் ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ப்ரோமோவில் வந்து அடுத்தடுத்து நான் அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு லெவலில் இந்த வட்டம் பிக் பாஸை நம்ம வச்சு செய்யலாம் அப்படிங்கிறது தான். சரி, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் அப்டேட்டடில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு மூன்று பேர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி ஆட் ஆயிருக்காங்க. மூணுல நாலு பேர். ஒன்று வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்து அடிப்படுது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஜினி படத்தில் அப்படியே ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தார். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், வாட்டர் மெலன் வச்சுட்டு ஒரு காமெடி பண்ணியிருப்பாப்புல. ஸோ அது ப்ளஸ் வந்து மூணு படத்தை சீன்லாம் ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். ஸோ அவர் வந்து ஆக்சுவலாக அவருடைய கான்ஃபிடன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம பண்ணுறது எதுவாக இருந்தாலும் சரி, அது எவன் என்ன குறை சொன்னாலும் சரி, நான் பண்ணுறேன், புதுசாக ஏதோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுறாப்புல இல்லை, அது பிக் பாஸ் வீட்டுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா அவர்லாம் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்க மாதிரி ஒரு தகவல் இருக்குது. பட் அவர் செலக்ட் ஆனாரா அப்படிங்கிறது தெரில. சரியா? அதுக்கடுத்து ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள், இவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் எப்படி போவார், அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சீட்டில் வந்து உட்காந்துட்டே இருக்கணும், பேசிகிட்டே இருக்கணும், வேறு டாஸ்க் விளாட முடியாது அப்படின்ற மாதிரி. ஏங்க அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. பிக் பாஸ் அப்படிங்கிறது எமோஷ்னலாக அவங்கள வந்து எப்படிலாம் மேனிபுலேட் பண்ணி போன சீசன்லாம் டாஸ்கே கிடையாது, சும்மா உட்காந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. சரியா? அதனால் எப்படினாலும் பேசலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி அவருக்கு தகுந்த மாதிரியான சில செட்டப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா ஒரு ரிவ்யூவராக ரவீந்திர அவர்கள் பண்ணுறது அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. அவர் வந்து எப்படி அந்த கேம் விளையாட போறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா ப்ராப்பராக ஃபஸ்ட் டைம் பிக் பாஸ் ரிவ்யூவரை இங்கே தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதற்கு நான் வந்து ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா நான்லாம் வந்து ரிவ்யூ பண்ண காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசன்லேருந்து நான் ஃபஸ்ட் சீசன் லாஸ்ட்லேருந்து ஆரம்பித்தேன், செகண்ட் சீசனில் பண்ணேன். பட் தேர்ட் சீசனில் ரவீந்திர வந்தார். வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிவ்யூங்க, சும்மா கிடையாது. ஆக்சுவலாக இப்போ நம்மளாம் வந்து அனலைஸ் பண்ணுவோம், இது பண்ணுவோம், நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஜேனரில் ரவீந்திர அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டி எல்லாத்துக்குமே. நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம், பட் நமக்கு ஒரு காம்படிஷனாக உள்ளே வந்துட்டு வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்கி அடித்து நமக்கான ஒரு சின்ன சேனலாக இருந்துச்சு அப்போல்லாம் நமக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சங்கே முழங்கு அப்படின்ற சேனல் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பித்து போகிறப்ப உனக்கு நான் கைட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இறங்கி நின்று அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா யாருமே வந்து இந்த காலத்தில் வந்து எவனும் செய்ய மாட்டான், யோசிக்கலாம். பட் அவர் வந்து நீ நல்லா பேசுகிற, நீ வந்து டெவலப் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருந்தார். ஸோ வேறு லெவல் சார். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது நானும் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் காவியா அருள்மணி, ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து நடிச்சிருந்தாங்க நியூ முல்லை கேரக்டரில், ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வராங்க அப்படின்ற ஒரு தகவல். அப்புறம் ஸ்ரீதர் மாஸ்டருடைய பொண்ணு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வருது இந்த ஒரு நாலு பேர். அது போக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் விஜே ஆஷிக்கு, தர்ஷா குப்தா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண், அப்புறம் ஃபரீனா, ஆங்கர் தீபக், இந்த அஞ்சு ப்ளஸ் இந்த நாலு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேர்கள் வந்து அடிபடுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரி, அடுத்து இந்த விசித்ரா அவர்கள் வந்து பிக் பாஸ் அப்போ ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்களே, ஏன்னா வந்து புகார் வந்து கொடுத்துருந்தாங்க, ஒரு பாலியல் துன்புறுத்தல் வந்து ஈடுபட்டாங்க கேட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்கல்ல. அதை பற்றி சரத்குமார் கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பிட்டாங்க. ஏன்னா ராதிகா வந்து பயங்கரமாக சவுண்டு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி கேரவானில் கூட ஒரு கேமரா வச்சு எடுக்கிறானுங்க, பயமாக இருக்குது ட்ரெஸ் மாத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கொடுத்த உடனே இந்த பக்கம் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சூப்பர் ஸ்டார் கிட்ட போய் கேட்குறீங்க கொஸ்டின்லாம் போயிட்டு அவர் பேச முடியாதுன்னு சொல்கிறாருல, படம் பிஸியில் இருக்கார்ல, அப்போ போய் அவங்க ஒய்ஃப்ட்ட கேளுங்க, அவர் ஒன்றும் உத்தமரா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க அப்படின்னு ஓப்பனாக அடிக்கிறாங்க. அதாவது இந்த ஹேமா கமிட்டி அப்படின்ற மெம் அந்த இது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதை பற்றி. அதில் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் மாதிரி நம்ம விசித்ரா மேம் வந்து உள்ளே இருக்கிறப்ப நல்லா தக் லைஃப் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளியும் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சரத்குமார்கிட்ட கேட்கும்போது ஒரே பாயிண்ட்ல போட்டு முடிச்சிட்டாரு, பிக் பாஸை நான் பார்க்கறது இல்லைங்க, என்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, வந்தால் பார்க்கலாம், என்கிட்ட நிஜமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விசித்ரா நிஜமாவே பிக் பாஸை ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணி பண்ணிட்டாங்களோ ஒரு வேளை, ஏன்னா கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம எப்படிங்க ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, எப்படி வந்து உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்ற அந்த பேர் இருக்கா இல்லையா? ஸோ அதுதான் எனக்கும் தெரியல. ஏன்னா சரத்குமார் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லிட்டார், அந்த மாதிரி வரவே இல்லைங்க பிக் பாஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் எதுவும் வந்தால் நான் பார்க்க போகிறேன், அந்த மாதிரிலாம் வரலையே, நான் பிக் பாஸும் பார்க்கறது கிடையாது, பிக் பாஸ் நான் பார்த்துட்டு எப்படி நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ ப்ரொமோ வந்த பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவா இல்லை லைவா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம்.